அரசாங்கத்தின் அனைத்து திட்டங்களும் கொள்கைகளும் மக்களிடையே, குறிப்பாக இந்தியர்களிடையே சரியாகவும் விரிவாகவும் சென்றடைவதை உறுதி செய்வதில் இந்திய ஊடகவியலாளர்களின் பங்கு அளப்பரியதாக உள்ளது. அதனை கருத்தில் கொண்டு துன் அப்துல் ரசாக் ஒலிபரப்பு மற்றும் தகவல் கழகமான இப்தார் ஊடகங்களின் வாயிலாக சிறந்த முறையில் மக்களுக்கு தகவல்களை கொண்டு சேர்க்கும் நோக்கத்துடன் தமிழ் ஊடக உள்ளடக்கத்தை உருவாக்குவதில் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான பாடநெறி எனும் பயிற்சியை ஏற்று நடத்தியது. கடந்த மே 14 தொடங்கி 16ஆம் தேதி வரை நடைபெற்ற இப்பயிற்சி திறன்பேசி ஊடகம், ஊடகத்தில் நெறிமுறைகள் மற்றும் கடப்பாடு உட்பட இலக்கவியல் ஊடகம் என 3 பிரிவுகளில் நடத்தப்பட்டது. தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சிலின் ஆலோசனையில் இப்பயிற்சி முன்னெடுக்கப்பட்டதாக அவ்வமைச்சின் தொலைத்தொடர்பு உள்கட்டமைப்பு பிரிவு துணை தலைமைச் செயலாளர் மனோ வீரபத்ரன் கூறினார்.
Minister YB Datuk Fahmi ஃபாதிலோட idea, Indian pengamal media கூப்பிட்டு தனியாக அந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு டு மேக் ஷுர் அந்த நியூஸ்லாம் வந்து சரியாக போய் மக்கள் போய் சேர்ற மாதிரி and to stay in line with உங்களோட the technology using AI, மற்ற மற்ற அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லாம் பாய்ச்சிட்டு எப்படி அது வந்து மக்களுக்கு போய் அந்த கவர்மெண்டோட மெசேஜ் நியூஸ் போய் சேர்க்கறதுக்கு. So to give that program to y'all.
இந்திய ஊடகவியலாளர்களுக்காக முதன்முறையாக நடத்தப்பட்ட இப்பயிற்சி தற்போதைய காலகட்டத்திற்கு ஏற்ற அம்சங்களை உட்படுத்தி நடத்தப்பட்டதாக இப்தாரின் கல்வி பிரிவு தலைவர் குமரன் சுப்பிரமணியம் விவரித்தார். குறிப்பாக பங்கேற்றவர்களுக்கு AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவை முன்னிறுத்தி பல பயிற்சிகளை தங்கள் தரப்பு மேற்கொண்டு வருவதையும் அவர் குறிப்பிட்டார்.
AI இந்த ஃபோட்டோகிராஃபி, AI prompting எப்படி செய்கிறது, AI உடைய டூ அண்ட் டோன்ட்ஸ் என்ன, அதோடைய ஃபியூச்சர் இஃபெக்ட்ஸ் வந்து எந்த மாதிரியான தொழில் மாற்றங்களை ஏற்படுத்தும், இல்லை சில தொழில்கள் இல்லாமல் ஆக்கும், இந்த மாதிரியான விழிப்புணர்வுகள் கொடுக்குற அளவுக்கு வந்து இப்தார் வந்து AI technology குறித்த பட்டறைகளையும் பயிற்சிகளையும் நடத்தி வருகிறது.
சவால் மிக்க உலகில் ஊடகவியலாளர்களின் திறனையும் அறிவுசார் நுட்பங்களையும் வளர்த்து கொள்ள இப்தார் பல்வேறான பயிற்சிகளை நடத்துவதாகவும் ஊடகத்துறையைச் சார்ந்தோர் அதன் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் உள்ள தகவல்களை கண்டறிந்து அதில் பங்கேற்று பயன்பெறவும் அழைப்பு விடுத்தார். இதனிடையே இப்பயிற்சியில் பங்கேற்ற சிலர் தங்களின் அனுபவங்களை பெர்னாமாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
மொபைல் ஜேர்னலிசம் பற்றி நிறைய புது விஷயங்கள், எப்படி உடனுக்குடன் மக்களுக்கு வந்து தகவலை சேர்க்கிறது, அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஜேர்னலிசம் எத்திக்ஸ், அதை பற்றி டூ அண்ட் டோன்ட்ஸ் அதெல்லாம் நாங்கள் வந்து அறிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது மூலியமா நிறைய விஷயங்கள் வந்து எப்படி வந்து தரமாக மக்களுக்கு செய்தியை சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருந்துச்சு. ஸோ
இப்போ ஒரு நியூஸ் ஒரு மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும்னாக்கா அந்த நியூஸை வந்துட்டு எவ்வளோ தரமாகவும் எவ்வளோ ஒரு நம்பக தன்மையான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்துட்டு மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வந்துட்டு நாங்கள் கற்றுக்கிட்டோம். அட் the same time இன்னைக்கு வந்துட்டு இப்போ ட்ரெடிஷ்னல்லேருந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்றபடி வந்துட்டு மொபைல் யூஸ் பண்ணி எப்படி ஒரு நியூஸை வந்துட்டு மக்களிடையே வந்துட்டு மிக குறைந்த நேரத்தில் சீக்கிரமாக போய் கொண்டு போய் எப்படி சேர்க்கறது அப்படின்னு வந்துட்டு நாங்கள் அதை லேர்ன் பண்ணிக்கிட்டோம்.
கற்றுக்கிட்டேன். ஸோ எஸ் அ புது கண்டென்ட் கிரியேட்டராக இந்த ஃபீல்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த 3 நாள் கோர்ஸ் ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மோஜோ மொபைல் ஜேர்னலிசம் எனக்கு ரொம்பவே புதுமையான ஒரு விஷயம் அது ஜேர்னலிசம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு கண்டென்ட்டை ஷூட் பண்ணுறது, எப்படி கேமரா ஆங்கிள் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நிறைய கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் second day about full journalism நிறைய இன்புட்ஸ் கிடச்சிச்சு எனக்கு. இது வந்து நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் எந்த விஷயத்தை ஆட் பண்ணணும், எந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த 2-3 நாளில் கற்றுக்கிட்டோம்.
ஒரு நியூஸ்னா என்னென்னலாம் சென்சர் பண்ணணும், என்னென்ன விஷயம்லாம் இருக்கு, அதோட எத்திக்ஸ் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குர்சஸ் வந்து ஒவ்வொரு தமிழ் மீடியாவுக்கும் தேவைப்படுது. ஸோ ஏன்னா இப்போ டிஜிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கிறதுனால எல்லா தமிழ் மீடியாவுக்கும் அது தேவைப்படுது. ஸோ இது போன்ற குர்சஸ் மேலும் வைக்கணும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். Thank you.
Negeri Sembilan போர்டிக்சனில் 18 பயிற்சியாளர்கள் பங்கேற்ற இம்மூன்று நாள் பயிற்சியில் மலேசிய தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமாவின் தலைமை செய்தி ஆசிரியர் அருள் ராஜு துரைராஜ் ஊடகத்தில் நெறிமுறைகள் மற்றும் கடப்பாடு எனும் பயிற்சியை இரண்டாவது நாளில் வழிநடத்தினார்.